மீண்டும் உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. நாம் தமிழர் கட்சி தமிழ்நாட்டில் எதற்காக வெல்ல வேண்டும்? அப்படி நாம் தமிழர் கட்சி தமிழ்நாட்டில் ஆட்சியை பிடிச்சா உலக தமிழர்களுக்கு அதனால என்ன பலன்? எதனால் நாம் தமிழர் கட்சியை ஆதரிக்க வேண்டும், அண்ணன் சீமான் அவர்களை ஆதரிக்க வேண்டும்? இப்படி ஒரு கேள்வி உலகத்தில் பல்வேறு நாடுகளில் இருக்கக்கூடிய ஈழ சொந்தங்கள் எல்லாருக்கும் இடையே இந்த மாதிரி ஒரு கேள்வி இருக்குது. இந்த கேள்விக்கு உண்டான பதில் தான் இந்த காணொலி. தமிழ்நாட்டில் ஆட்சியை பிடிச்சா தமிழ்நாட்டின் பொருளாதாரம் அந்த அரசின் கையில் வரும். தமிழ்நாட்டின் பொருளாதாரம் தமிழ் தேசிய அரசின் கையில் இல்லாத வரைக்கும் இந்திய அரசு செவிசாய்க்காது. இந்திய அரசு தமிழ்நாடுக்காக தமிழர்களுக்காக பேசவில்லை என்றால் எந்த ஒரு நகர்வும் சர்வதேச அளவில் நடக்காது. இதுதான் லாஜிக். உங்களுக்கு தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய 40 பாராளுமன்ற உறுப்பினர்கள் இந்த விஷயத்தை கையில் எடுத்து இந்திய அரசாங்கத்திட்ட கோரிக்கை வைக்கலை அப்படின்னா அந்த கோரிக்கை எப்போ வைக்க முடியும்? அதுக்குண்டான பொலிட்டிக்கல் ஷேரை இந்தியாவில் முதல்ல நம்ம கேப்சர் பண்ணணும். அதுக்கு 40 பாராளுமன்ற உறுப்பினர்களும் தமிழர்களுக்காக பேச வேண்டும், தமிழ் தேசிய கோரிக்கைக்காக பேச வேண்டும். அதுக்குண்டான முதல் படி தான் நாம் தமிழர் கட்சி தமிழ்நாட்டில் ஆட்சியை பிடிப்பது. இதுதான் உலக தமிழர்களுக்கு, ஈழத்தமிழர்களுக்கு இருக்கக்கூடிய கேள்விக்கு மிகப்பெரிய ஒரு விடை. இதை நாம் தமிழர் கட்சி செய்து கொண்டிருக்கிறதான்னு கேட்டால், நாம் தமிழர் கட்சியின் வீரத்தமிழ் முன்னணி அதில் வந்து பெரிய பொறுப்பில் இருக்கக்கூடிய, தலைமை பொறுப்பில் இருக்கக்கூடிய அண்ணன் செந்தில்நாதன் அவர்களே இதுக்கு உறுதி அளிக்கிறாரு. இதை வந்து இந்த கட்சியின் கொள்கையை வந்து உறுதிப்படுத்துறாரு, நம்மக்கிட்ட நேரடியாகவே சொல்கிறார். இது எந்த ஒரு மிடில் மென்னும் இல்லாமல் கட்சியில் இவ்வளோ பெரிய பொறுப்பில் இருக்கக்கூடிய ஆள் இந்த மாதிரி தான் நாங்கள் பயணிச்சுக்கிட்டு இருக்கோம், இந்த கொள்கையை நாங்கள் கம்ப்ரமைஸ் செய்யவே மாட்டோம் அப்படிங்கிற மாதிரி தமிழ்நாட்டில் பயணிச்சுக்கிட்டு இருக்காரு. அப்போ அதை அவர்கிட்ட இருந்தே நம்ம நேரடியாக கேட்டு உறுதிப்படுத்தியிருக்கோம். இதுதான் பதில் உங்களுக்கு. இதனால ஈழத்தமிழர்களுக்கு என்ன பலன் அப்படின்னா, எதுக்காக நீங்கள் ஆதரிக்கணும், எதுக்காக உங்கள் நேரத்தையும் உங்கள் எண்ணத்தையும் உங்கள் சிந்தனைகளையும் உங்கள் பொருளைகளையும் இந்த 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 காஸ்க்காக இந்த இந்த கட்சிக்காக ஏன் நீங்கள் செலவிடணும் அப்படிங்கிறதுக்கு உண்டான பதில் தான் இந்த பதில். இது வந்து உங்களுக்காக முழுக்க முழுக்க அந்த கொள்கை. அதனால தான் ஒரு கட்சி வந்து கொள்கை சார்ந்து இருக்கணும்னு சொல்கிறது காரணமே என்னென்னா, அந்த கொள்கை தான் கட்சியை வழி நடத்தணும். அந்த தலைமை பொறுப்புக்கு அண்ணன் சீமான் அவர்களோ இல்லை வேறு யார் அந்த தலைமை பொறுப்பில் இருந்தாலும் சரி, அந்த இடத்துல அந்த கொள்கை தான் அந்த தலைமையை வழி நடத்தும். அதுக்காக தான் கொள்கை ஒரு கட்சிக்கு ரொம்ப முக்கியம். இந்த கொள்கை கட்சியில் அடிப்படை கொள்கைங்கிறத அண்ணன் செந்தில்நாதன் அவர்கள் அதை உறுதி பண்ணிக்கிட்டே இருந்தாங்க. அதுக்கு அவங்களுக்கு மிக்க நன்றி. அதே மாதிரி இன்னொரு சொந்தம், யூகேல இருக்கக்கூடிய ஒரு சொந்தம் இதை பதிவு பண்ணியிருந்தாங்க. இது நான் இதுக்கு முன்னாடியே உங்கள்கிட்ட சொல்லியிருக்கேன். நமக்கு வந்து ரைட் விங் பாலிடிக்ஸ் நிறைய இடத்துல எழும்பி வந்துக்கிட்டு இருக்கு. ஆன்டி இமிக்ரேஷன் ப்ரொட்டஸ்ட் நிறைய இடத்துல நடந்துக்கிட்டு இருக்கு. யூஎஸ்ல ஆன்டி இமிக்ரேஷன் எந்த அளவுக்கு இந்தியாவிலேருந்து இருக்கக்கூடிய இமிக்ரன்ஸை விலங்கு போட்டு திருப்பி அனுப்புனாங்க. இதெல்லாம் இன்டர்நேஷ்னல் வேர்ல்டுக்கு வந்து ஒரு மெசேஜ். அப்போது நம்ம வந்து எந்த அளவுக்கு இமிக்ரேஷனை ஸ்டாப் பண்ண போகிறோம். இமிக்ரேஷனுங்கிறது இந்த ஜென்ரேஷனை மட்டும் பாதிக்கக்கூடிய விஷயம் இல்லை. அடுத்தடுத்த தலைமுறைகள் இந்த இடத்துல இந்த நாட்டுக்குள்ளே வளரும்போது அவங்களுக்குமே இந்த இடத்துல குடியுரிமை ஆபத்து வரும். இதுதான் நிறைய இடத்துல நடந்துருந்துச்சு. இந்த பிரச்சனை வந்துக்கிட்டே இருக்குது. அப்போ உனக்கு இந்த பிரச்சனைகள்லாம் தடுத்து நிப்பாட்டணும், இல்லை இந்த பிரச்சனைகளுக்கு ஒரு தீர்வு காணும் அப்படின்னா உனக்கு ஒரு நிற்க ஒரு இடம் வேணும், தமிழர்களுக்கு நிற்க ஒரு இடம் வேணும். அந்த இடம் இப்போ இருக்கான்னு மட்டும் நீ பார்த்துக்க, அது தமிழ்நாடாக இருக்கான்னு பார்த்துக்க. அதே மாதிரி கியாபே விஸ்வநாதம், நம்மளோட கட்சியில் கியாபே விஸ்வநாதம் அவர்களோட பேத்தி அக்கா வெற்றி செல்வி காஞ்சிபுரம் தொகுதியில் நிற்கிறாங்க. அவங்க நம்மக்கிட்ட சொன்னது எப்படின்னா, நம்ம நாட்டுக்குள்ள, நம்ம தமிழ்நாட்டுக்குள்ள இருக்கக்கூடிய பல்வேறு நிலங்கள் வந்து பிற மாநிலத்தவரால் வாங்கப்படுது. ரஷ்யாலேயும் உக்ரைன்லேயும் இருந்தது இதே பிரச்சனை தான். உக்ரைனை ஏன் ரஷ்யா பிடிக்கிறதுக்கு முயற்சி பண்ணுறா அப்படின்னா, உக்ரைனில் இருக்கக்கூடிய பாதி முக்கால்வாசி சொத்துக்கள் ரஷ்யர்களுக்கானது. அப்போ அந்த இடத்துல இருந்து அவன் வந்து பொலிட்டிக்கலாக விலகணும்னு நினைக்கும் போது ரஷ்யா அவங்கள விட முடியல, அதுதான் பிரச்சனை. அதே மாதிரி தமிழ்நாட்டில் நிலங்கள் தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய தமிழர்கள் கையில் இல்லாமல் வெளி மாநிலத்தாரையும் வெளி வேற்று மொழிக்காரங்களாலையும் நிறைய வாங்கப்படுது. அப்படின்னா அதுக்கு அது எங்கே போய் நிற்கும் கடைசியில் அப்படின்னா, உனக்கு லீகலாக நிற்கிறதுக்கு இடம் இருக்காது, பொலிட்டிக்கலாகவும் நிற்கிறதுக்கு இடம் இல்லாமல் நம்ம போய் நிற்போம். அவ்வளவு ஒரு டிஸ்ட்ராக்டடாக, அவ்வளோ ஒரு டிஸ்ஓரியன்டாக உலகம் முழுக்க பரவி கிடப்போம். நமக்குன்னு நிற்கிறதுக்கு ஒரு அரசோ ஒரு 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 நிலமும் இருக்காது. இது மிகப்பெரிய ஒரு பிரச்சனை. ஆஸ்திரேலியாவில் இந்த மாதிரி இப்போ ஆன்டி இமிக்ரேஷன் ப்ரொடெஸ்ட் நடக்குது, யூகேல இந்த மாதிரி இன்னொரு பொலிட்டிக்கல் பார்ட்டி எந்திரிச்சு வருது, அப்புறம் யூஎஸில் வருது, கனடாவில் ஆன்டி இமிக்ரேஷன் ப்ரொடெஸ்ட் நடக்குது, எல்லா நாட்டிலையும் நடந்துக்கிட்டு இருக்கு. இங்கெல்லாம் இந்தியன்ஸு தமிழர்கள்ல நிறையா இமிகிரன்ஸ் இருக்கக்கூடிய இடம். அப்போ அந்த இடத்துலலாம் இந்த பிரச்சனை வந்துருச்சு அப்படின்னா அடுத்து எங்கே போய் நிற்கும் ஒரு 2-3 தலைமுறைக்கு அப்புறங்கிறத யோசித்து நீங்கள் செயல்படுங்க. ஆஸ்திரேலியாவிலேருந்து ஒரு நண்பர் சொன்னார், இந்த மாதிரி ஈழத் போராட்டத்துல எல்லாம் ரத்தமும் சதையுமா இருந்த ஒருத்தர், அவர் என்ன சொன்னார் அப்படின்னா, ஒரு தலைமுறை அடுத்த தலைமுறை மாறி மாறி வரும்போது எப்படி தமிழ்நாட்டில் தலைமுறைகள் மாறி வரும்போது மாற்றங்கள் நடக்குதோ அதே மாதிரி ஈழத்தமிழ் சொந்தங்களுக்கு இடையும் தலைமுறைகள் மாறி வரும்போது அவங்களுக்கு இந்த தேவைக்குண்டான அருமை, இந்த தேவை அவங்களுக்கு இல்லாமல் போயிடுது. ஏன்னா அவங்க அந்த நாட்டில் வளர்றாங்க, அப்போ இதோட ஆபத்து தெரியாமல் வளர்றாங்க. ஏன்னா ஒரு கஷ்டப்பட்ட ஒரு தலைமுறை அடுத்த தலைமுறை இன்னும் கொஞ்சம் கஷ்டம் இல்லாமல் வளர்க்கணும்னு பார்ப்பாங்க. அப்போ அந்த கஷ்டம் தெரியாமல் வளர்ற சந்ததியினர் என்ன ஆவாங்க, அது ஒரு 2 தலைமுறைக்கு அப்புறம் இது ஒரு காம்ப்ளசண்ட்டாக மாறுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இந்த தேவை, இந்த அரசியலின் தேவை உணராமல் இதெல்லாம் எதுக்கு தேவையில்லாமல் அப்படின்னு நினைக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது. இதை வந்து பல்வேறு நாடுகளில் வாழக்கூடிய ஈழ சொந்தங்களே நம்மக்கிட்ட உறுதி பண்ணுறாங்க. என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, இந்த மாதிரி நாம் தமிழர் கட்சி ஆதரிக்கிறதுனால உங்களுக்கு எந்த பலனும் கிடைக்க போகிறது இல்லை அப்படின்னு சொல்லி உதவி செய்ய விடாமல் பல்வேறு அமைப்புகள் தடுக்கிறதா நமக்கு செய்திகள் வருது. இதை நீங்கள் சிந்திச்சு பாருங்கள், இது உண்மையிலே தேவையான்னு பாருங்கள். உங்களுக்காக இலங்கையிலேயோ இல்லை ஈழத்திலேயோ இருக்கக்கூடிய தமிழ் தேசிய கட்சிகள் என்ன பண்ணிருச்சு இது வரைக்கும், அவங்க யாருக்கு அடிமையாக இருக்காங்க, இல்லை யார் சொல் பேச்சு யாரோட பப்பெட்டாக இருக்காங்க அப்படிங்கிறத அவங்களே பதிவு பண்ணுறாங்க. இதெல்லாம் அவங்க கிட்டேருந்து வர்ற கருத்து. இது வரைக்கும் அவங்களுக்கு வேறு எந்த ஒரு தமிழ் தேசிய கட்சியினாலும் எந்த ஒரு பெரிய நன்மையும் நடந்து விடலை அப்படிங்கிறத அவங்களே பதிவு பண்ணுறாங்க. இதை நான் எங்கேயோ காது வழியாக வந்த செய்திகள் இல்லை. அங்கே ரத்தமும் சதையுமாக இருந்தவர்கள், இந்த போராட்டத்தில் கலந்தவங்க, இந்த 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 விஷயங்கள்னால இந்த போர்னால் பாதிக்கப்பட்டவங்க, பல்வேறு உலகத்தில் பல்வேறு நாடுகளில் இருக்கக்கூடியவங்க நமக்கு கொடுக்கக்கூடிய செய்தி. ஒவ்வொரு வாரமும் நம்ம அவங்கள சந்தித்து பேசுகிறோம். அப்போ அவங்க கொடுக்கக்கூடிய செய்திகளை வந்து நம்ம உள்வாங்குகிறோம். அது உண்மையிலேயே நான் அண்ணன் சீமான் அவர்கள் தமிழ்நாட்டில் எடுத்து என்ன சொல்கிறாரோ அதுக்கு அப்படியே 100% அவங்க வந்து அதை என்டாஸ் பண்ணுறாங்க. ஆமாம், அண்ணன் சொல்கிறதெல்லாம் உண்மை தான், அவர் எங்களுக்காண்டி தான் நிற்கிறாரு, இதை புரிஞ்சிக்காம எங்கள் மக்களே நிறைய பேர் அவங்களை எதிர்க்கிறாங்க அப்படிங்கிற அளவுக்கு நிறைய அமைப்புகள் அவங்கள வந்து தவறாக வழி நடத்துகிறாங்க, தவறாக மூல செலவு பண்ணுறாங்க அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கிறோம் அவங்கக்கிட்ட இருந்தே. அப்போ இதை நம்ம வெளிப்படையாக சொல்ல வேண்டியிருக்கு. அப்போ இது வந்து உங்களுக்கு 40 பாராளுமன்ற உறுப்பினர்கள் தமிழ்நாட்டிலேருந்து இந்த உங்கள் பிரச்சனையை பேசலைன்னா இனிமேல் எந்த ஒரு நகரும் உலக அளவில் தமிழர்களுக்காக நடக்க போகிறது இல்லை. கனடாவில் நீங்கள் கொஞ்சம் தமிழ் டயஸ்போராவில் இருந்தவங்க இல்லை தமிழ் வம்சாவளியினர் உள்ள பார்லிமெண்ட்டுக்குள்ளெல்லாம் போகிறாங்க, எம்பிக்கள்லாம் ஆகுறாங்க. ஆனால் உங்களால் இந்த ஒரு மூவை இப்படி ஒரு உங்களுக்கான ஒரு தேவை, உங்களுக்கான ஒரு அரசுக்கான தேவையை, உங்களுக்கான ஒரு அதிகாரத்துக்கான தேவையை ஏதாவது ஒரு இடத்துல உங்களால் மூவ் பண்ண முடியுமா? அதுக்கு காரணம் என்ன அப்படின்னா, there is no free lunch. நீங்கள் யாருக்கிட்டையுமே பெருந்தன்மையால் எதையுமே சாதிச்சுக்க முடியாது. நீங்கள் அவங்கள்ட்ட பிச்சை கேட்டு எதுவுமே பெற முடியாது. இப்போ ஒரு நாடு உங்களுக்கு வீசா கொடுக்குது, இல்லை ஒரு இமிகிரேஷன் ஸ்டேட்டஸ் கொடுக்குது அப்படின்னா அவங்களுக்கு அதுக்கு உண்டான பொலிட்டிக்கல் இன்ட்ரெஸ்ட் இல்லாமையோ இல்லை எக்கனாமிக் இன்ட்ரெஸ்ட் இல்லாமையோ அந்த அளவுக்கு உங்களை ஒத்துக்க மாட்டாங்க, உள்ளே இருக்க விட மாட்டாங்க. எப்போ அந்த பொலிட்டிக்கல் இன்ட்ரெஸ்ட் எக்கனாமிக் இன்ட்ரெஸ்ட் அவங்களுக்கு தேவையில்லைன்னு ஒரு முடிவு எடுக்கிறாங்களோ, ஒரு பாலிசி எடுக்கிறாங்களோ, அப்போ இருக்கிற எல்லாருக்குமே ஆபத்து தான். க்ரீன் கார்டு இதெல்லாம் எதுவுமே கிடையாது. நீங்கள் வெளியிலேருந்து இமிகிரண்ட்டாக வந்திருந்தீங்க அப்படின்னா இன்றைக்கி இந்தியாவில் என்னென்ன கஷ்டத்துக்கு ஆளாகிறாங்களோ அதே மாதிரி குடியுரிமையினால என்னென்ன பிரச்சனைகள் வருதோ அதே மாதிரி எல்லா நாடுகள்லையும் இதை தோண்ட ஆரம்பிப்பாங்க. நீங்களாம் திரும்பி போங்கன்னு சொல்லுவாங்க. இது நடந்துக்கிட்டே இருக்குது. இதை நான் மட்டும் சொல்லலைங்க, பல்வேறு நாட்டில் இருந்தவங்க உணர்ந்து அந்த பொதுக்கூட்டத்தில் நாம் தமிழர் கட்சியின் பன்னாட்டு செயற்களம் பொதுக்கூட்டத்தில் இதை வந்து பதிவு பண்ணுறாங்க. இந்த இடத்துல பல்வேறு நாடுகளில் இருக்கக்கூடிய தமிழ் சொந்தங்கள் கலந்துக்கிறாங்க, அவங்க கருத்துக்களை பதிவு பண்ணுறாங்க. அவங்க நாட்டில் நடக்கக்கூடிய பிரச்சனைகள், அவங்க என்ன ஃபேஸ் பண்ணுறாங்க, தமிழ்நாட்டில் என்ன கள நிலவரம் என்னவா இருக்குது, வெற்றிக்கும் நாம் தமிழர் கட்சியின் வெற்றிக்கும் களத்தில் வந்து இருக்கக்கூடிய பிரச்சனைகளும் இதை எப்படி பிரிட்ஜ் பண்ணுறது அப்படி இப்படின்னு பல்வேறு கலந்துரையாடல்கள் நடக்குது. இதை வந்து இந்த வாட்டி முடிவு பண்ணிட்டாங்க, நாம் தமிழர் கட்சி உள்ளே போகணும், சட்டமன்றத்துக்குள்ளே போகணும், அதிகாரத்தில் உட்காரணும் அப்படிங்கிறத முடிவு பண்ணிருச்சு பன்னாட்டு செயற்களம். அதுக்குண்டான மிக காத்திரமான முயற்சிகளை எடுத்துக்கிட்டு இருக்காங்க. அதை வந்து நம்ம இந்த தடவை அவங்களுக்கு இதே வேண்டாம், சந்தேகமே வேண்டாம், உள்ள ஆட்கள் போக போகிறாங்க. வரக்கூடிய ஒவ்வொரு வேட்பாளர்களும் அவங்க கொடுக்கக்கூடிய நம்பிக்கை, அவங்க இந்த தடவை எடுக்கக்கூடிய புதிய புதிய முயற்சிகள், காணொலி மூலமாக நிறைய விஷயங்களை மக்களுக்கு கொண்டு போகிறது, இதெல்லாம் மக்கள்கிட்ட அவங்க அக்கா வெற்றி செல்வியெல்லாம் சொல்லதை கேட்கும்போது உண்மையிலே அண்ணன் சீமான் ஒருத்தர் ஒரே ஒரு பின்பம், அவரால் தான் இந்த அளவுக்கு இந்த கட்சி வளர்ச்சி அடைஞ்சிருக்குன்னு அந்த வேட்பாளர்கள்லாம் அந்த அளவுக்கு என்டாஸ் பண்ணுறாங்க. வேட்பாளர்கள் சொல்கிறதும் அவர் மேலே நம்பிக்கை வச்சு அவருக்கு வந்து உதவி பண்ணிக்கிட்டு இருக்கக்கூடிய உலகத் தமிழர்களும் நம்ம வந்து அவங்க சொல்கிறத பார்த்தா அண்ணன் சீமான் அவர்களை அப்படி ஒரு இந்த ஒரு அவதார புருஷனாக தான் பார்க்குறாங்க. அந்த மாதிரி ஒரு நல்ல மதிப்பு வச்சுருக்காங்க. அந்த ஒரு லீடர்ஷிப்பை வந்து உலகம் முழுக்க கெயின் பண்ணிட்டாரு அண்ணன் சீமான் அவர்கள். அதனால உள்ளூரில் வைக்கக்கூடிய விமர்சனங்கள் எல்லாமே எதிர்க்கட்சிகள் அவங்களுக்கு உண்டான அரசியல் அனுகூலங்களுக்காக ஊடகங்களில் பரப்பக்கூடிய செய்திகள் தான். இதுதான் நம்ம வந்து ஒரு மனுஷனோட ஹார்ட் டு ஹார்ட் நேராக பேசுனா என்ன புரிஞ்சிக்க முடியும்னா இதெல்லாம் தான் தெரிய வருது. இந்த இந்த சோக இந்த இந்த பிரச்சனைகள்னால இந்த இந்த உலகத் தமிழர்கள் என்னென்ன பிரச்சனைகளை ஃபேஸ் பண்ணிக்கிட்டு இருக்காங்களோ அகதிகளாக இருக்கும்போது அவங்க வழி சார்ந்த மொழியை தான் அண்ணன் பிரதிபலிச்சுக்கிட்டு இருக்காரு. அவரை மற்றபடி கிண்டல் பண்ணுறது எல்லாமே எனக்கு என்னை பொறுத்த வரைக்கும் தமிழ்நாட்டில் கிண்டல் பண்ணாவோ இல்லை நல்லா பேசினாவோ எப்படி பேசினாலும் சீமான் அவர்களை பேசித்தான் இன்னைக்கு வந்து ஊடகங்கள் பொழப்பு நடத்திக்கிட்டு இருக்கு. அதனால அது வந்து போய் சேர சேர அண்ணன் அவர்களின் கொள்கையும் போய் சேரும், தமிழ் தேசியத்தின் கொள்கையும் போய் சேரும், அதோட தேவை மக்களிடம் போய் சேரும். அதே மாதிரி இன்னொரு முக்கியமான விஷயங்கள் என்ன பதிவு பண்ணுறாங்க அப்படின்னா, தமிழ்நாட்டில் விளைநிலங்கள்லாம் நிறைய வெளியே போயிட்டே இருக்குது, தமிழர்கள் கையிலேருந்து விலகி போயிட்டே இருக்குது. அப்படிங்கும்போது நம்ம என்ன சொல்ல வேண்டியிருக்குன்னா, கூடி வாழ்ந்தால் கோடி நன்மை. அதை வந்து நம்ம மனசில் முடிவு எடுத்துகிட்டு ஒரு தமிழ்நாட்டில் இப்போ ஒவ்வொருத்தராக நினச்சி இடம் வாங்கி போடலாம் அப்படின்னா பொருளாதாரம் அந்த அளவுக்குலாம் வெயிட் பண்ணிக்கிட்டு இருந்தால் அதுக்குள்ளே நிலங்கள்லாம் கையை விட்டு போயிடும். போகிற போக்கு பார்த்தா குவாரி அது இதுன்னு போயிட்டுருக்கு. அதனால் ஒரு ட்ரஸ்ட் ஆரம்பித்து அந்த ட்ரஸ்ட்டுக்கு ஒரு நம்பிக்கையான ஆள், நீங்கள் அதெல்லாம் உங்களால் வார்த்தையிலேருந்தும் சொல்கிற செயல்லேருந்தும் ஒரு நம்பிக்கையான ஒருத்தரை ட்ரஸ்ட்டில் உட்கார வச்சு அவங்களுக்கு அதுக்கு ஒரு சட்ட வரைவை கொடுத்து ஒருத்தரை உட்கார வச்சு, ஏன்னா நான் பார்க்குறேன், நான் வந்து அந்த நாடார் உறவின் முறை சங்கத்தில் இருக்கக்கூடிய தலைவர்கிட்ட எல்லாம் பேசினேன், எப்படி இது ஃபங்க்ஷன் ஆகுதெல்லாம் கேட்டு தெரிஞ்சுக்கிட்டேன். ஒரு ட்ரஸ்ட் வந்து என்னென்ன பண்ணுறாங்க, எவ்வளோ இடம் வாங்கி போடுறாங்க, எவ்வளோ ஹாஸ்டல்ஸ் நடத்துகிறாங்க, ஸ்கூல்ஸ் நடத்துகிறாங்க, அந்த அந்த இதுலேருந்து வரக்கூடிய ஆதாயங்களை எடுத்து அவங்க என்ன ஒரு விஷன் வச்சுருக்காங்களோ அதுக்காக அந்த ட்ரஸ்ட் மூவ் ஆகிட்டு இருக்கு. அந்த மாதிரி ஒரு ட்ரஸ்ட்டு தமிழ் நேஷனலிஸ்ட் ட்ரஸ்ட் தமிழ்நாட்டில் உருவாக்கி சட்ட ரீதியாகவே அதுக்கு பாதுகாப்பு கொடுத்து அது பல்வேறு இடங்களை வாங்கி போட்டு அதுக்கு வந்து தொழில் செய்யலாம், விவசாயங்கள் செய்யலாம், கடைகள் கட்டி வாடகைக்கு விடலாம், எவ்வளவோ பண்ணலாம். அதெல்லாம் வந்து மொத்தமாக ஒரு பூல் ஆஃப் மணி இருந்தால் தான் அதை பண்ண முடியும். அதை வந்து நீங்கள் தமிழ்நாட்டில் அப்படி ஒரு ட்ரஸ்ட்டை கட்டி எழுப்பி அதுக்கு அந்த ட்ரஸ்ட்டுக்கு டொனேட் பண்ணி அப்படி தான் உலகம் முழுக்க ஃபண்டு மொபிலைஸ் பண்ணப்படுது. தமிழ்நாட்டிலே அந்த மாதிரி நீங்கள் ஒவ்வொருத்தராக இடம் வாங்கி போடணும் செல்ஃபுக்கு அப்படிங்கிறத தாண்டி இந்த மாதிரி ஒரு ட்ரஸ்ட் அப்படின்னா பொதுவாக நம்ம என்ன நினைக்கிறோம், ஒரு சோசியலிசமாக வந்து ஒரு கவர்மெண்ட்டை ஃபார்ம் பண்ணணும்னு நினைக்கும் போது, ஒரு சோசியலிஸ்ட் கவர்மெண்ட்டை ஃபார்ம் பண்ணணும்னு நினைக்கும் போது முதல்ல அந்த சோசியலிஸ்ட்டை வந்து ஒரு அமைப்பில் உருவாக்கி காணிக்கணும்ல. அப்போ அந்த இடத்துல இந்த மாதிரி ஒரு காசை வந்து ஒரு பூல் ஆஃப் மணியை இன்வெஸ்ட் பண்ணி அந்த அந்த இன்வெஸ்ட்மெண்ட்லேருந்து அதுக்குண்டான ஆதாயங்களை எடுத்து அதை வந்து மக்களுக்கு செலவு பண்ணி அதனால கட்சி கொள்கையை கொண்டு போய் ஆட்சிக்கு வர மாதிரியும் அதிகாரத்துக்கு வர மாதிரியும் அப்படி ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் ஸ்ட்ராட்டஜியை வந்து பின்பற்றணும்ல. அதுதான் அந்த அவங்க கியாபே அவங்க பேத்தி வெற்றி செல்வி அக்கா கரெக்டாக சொன்னாங்க, இந்த மாதிரி போயிட்டுருக்கு, அதுக்காக நீங்கள் வந்து கோஆர்டினேட் பண்ணுங்கள். இதுக்கு உண்மையிலே இதை கோஆர்டினேட் பண்ணணுன்னா இதுக்கு தேவையான விஷயம் வந்து காசு மேலே பற்று இல்லாத ஒருத்தனை பார்க்கணும். அதுக்கு அதை கண்டுபிடிக்கிறோம். அதாவது இந்த இந்த காசு வந்து மனுஷனை வந்து மாற்றுறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது. அதனால உண்மையிலேயே உணர்வு உள்ளவங்க நீங்கள் பேச்சிலேருந்து வார்த்தையிலேருந்து உங்களால் ஒரு இவனுக்கு காசு மேலாம் அவ்வளோ பற்று கிடையாதுப்பா, எல்லாத்தையும் பார்த்துட்டு அப்படிங்கிற மாதிரி இருக்கிறவங்க வந்து உங்களுக்கு கண்டுபிடிச்சி உங்களுக்கு இந்த மாதிரி ஒரு ட்ரஸ்ட்டை ஃபார்ம் பண்ண முடியல, ரிசோர்ஸை ரீடிஸ்ட்ரிபியூட் பண்ண முடியல, சேனலைஸ் பண்ண முடியலன்னா இருக்கிற இடங்கள்லாம் போய்கிட்டே இருக்கும் கையிலேருந்து. உங்களுக்கு ஈழத்துலேயும் இடம் தமிழனுக்கு போயிடுச்சு கையிலேருந்து, இங்கேயும் கொஞ்சம் கொஞ்சமாக போயிட்டே இருக்கும். அதுக்கப்புறம் நம்ம நினச்சாலும் அரசு வந்தாலும் லீகலாக நீங்கள் ஒரு இடத்த கன்ஃபிஸ்டிகேட் பண்ணி எடுக்க முடியாது. அண்ணன் சொல்கிறாரு இந்த மாதிரி சமாதிகள் அடிப்போம், நிலங்களை கைப்பற்றுவோம்னு சொல்கிறாரு. அது லீகலாக எவ்வளோ தூரம் முடங்கும் கோர்ட்டில் போய் அப்படிங்கிறத யோசித்து பார்த்துங்க. அப்போ லீகலாக பட்டா லேண்டு கையில் இருக்கணும் அப்படின்னா பூல் ஆஃப் மணி ஜென்ரேட் பண்ணியே ஆகணும். இதுதான் கட்சியையும் கொள்கையையும் இந்த அரசியலையும் முன்னெடுத்து கொண்டு போகிறதுக்கு சரியான வழி. சிந்தித்து பாருங்கள், கருத்துக்களை பதிவிடுங்க. வாழ்க வளத்துடன்.